வணக்கம். இன்று சமூக நீதி போராளி சி பசுபதி பாண்டியருக்கு பதிமூணாவது வீர வணக்கம். அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு நம் மனோலயம் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு உணவு வழங்குபவர்கள் வெளிநாட்டில் வாழும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பசுபதியார் பாசறையார் குழுமத்திற்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அன்னாரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி. நன்றி சொல்லுங்க.
வணக்கம். இன்று சி பசுபதி பாண்டியருக்கு பதிமூன்றாவது வீர வணக்கம். அன்னாரின் நினைவு நாளை முன்னிட்டு நமது மனோலயம் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இன்று மதிப்பளித்து சிறப்பு உணவு வழங்கிய வெளிநாட்டில் வாழும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பசுபதியார் பாசறை குழுமத்திற்கு மனமார்ந்த நன்றினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
ஜெயிச்சவர்டா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. அடக்குமுறை செஞ்சவன அடக்கி வச்ச தலைவனடா. ஒடுக்குமுறை செஞ்சவன ஓட வச்ச தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே. சமத்துவத்தை காத்திடவே சத்தியமா வாழ்ந்தவர்.